ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம முட்டி மீன் எப்படி சுத்தம் செய்யலான்னு பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களோட வீடுகளில் இந்த முட்டி மீன் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக சுத்தம் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் இதை முட்டி மீனுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மீன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம ஒரு மீன் எடுத்தோன்னா அதுக்கு எண்டில் என்னெல்லாம் எக்ஸ்ட்ரா இறகு என்னெல்லாம் இருக்குமோ எல்லா இறகையுமே ஒன் பை ஒன்னாக வெட்டி எடுத்துடணும். நான் வந்துட்டு முதல்ல இந்த அதுக்கு முதுகில் இருக்கக்கூடிய இந்த இறகு முதல்ல வெட்டி எடுக்கிறேன். அந்த இறகு வெட்டி எடுக்கும்போது ரொம்ப கவனமாக வெட்டி எடுங்க. அதில் முட்களும் இருக்கும். அதனால் முட்கள் கையில் படாமல் இறகை இந்த மாதிரி கத்திரி வச்சோ இல்லைன்னா கத்தி வச்சோ எப்படி வேணாலும் வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இறகையுமே ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டோம். இனி அந்த மீனில் இறகுன்னு ஒன்றுமே இல்லை. அடுத்ததாக நாம இதில் நிறைய செதில்கள் இருக்கும். செதில்களை இந்த மாதிரி கத்தி வச்சு நீக்கிடணும். இந்த முட்டி மீன் சுத்தம் செய்யும்போது ஒரே ஒரு காரியத்தை மட்டும் கவனிச்சுக்கோங்க. இந்த மீனோட செதில்கள் வந்துட்டு எந்த பக்கத்தில் நம்ம இந்த வெட்டுறோமோ அதுலேருந்து பக்கத்துலோடையும் நம்மளோட உடம்புலையும் எல்லா இடத்துலையுமே அந்த செதில்கள் வந்துட்டு தெறிக்கும். முட்டி மீனை நாம் சுத்தம் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த மீனை வந்துட்டு நம்மளால் முட்டி மீனை சுத்தம் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் அதனோட செதில்கள் ஈஸியாக கலந்து வரும். நிறைய பேர் கத்திரிக்கோல் வச்சு கூட செதில்கள் நீக்குவாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு கத்தி வச்சு செதில்கள் நீக்கினா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் எப்போவுமே செதில்கள் நீக்கிறதுக்கு கத்தியை யூஸ் பண்ணிக்குவேன். நான் இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேயுமே கத்தி வச்சு எல்லா செதில்களையுமே நீக்கிடுவேன். நீக்கினதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு முறை கூட எல்லா பக்கத்துலேயும் கத்தி வச்சு நீக்கிடுவேன். அப்போ தான் வந்துட்டு ரொம்ப நல்லா இந்த செதில்கள் வந்துட்டு போகும். இந்த மீனோட செதில்களை பார்த்தாலே தெரியும், சின்ன சின்ன செதில்களாக இருக்குது. அதனால தான் ஒரு முறைக்கு பதிலாக ரெண்டு முறை இதனோட செதில்களை நான் நீக்கிடுவேன். செதில்களை எல்லாம் நீக்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி முதல்ல மீனை நான் நல்லா கழுவிடுவேன். மீனை நாம் ஒரு முறை இந்த மாதிரி கழுவினதுக்கப்புறமா மீனோட தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செதில்களை நாம் நீக்கிடணும். இந்த மீனோட செதில் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங். நான் கையால் வலித்து பார்த்தேன், வரல. அதனால் கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி வெட்டிட்டு கையால் அடுத்து நான் வலிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் இந்த மாதிரி தான் கத்தி வச்சு லைட்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறமா கையால் வலிச்சு எடுத்துக்கணும். கத்தி வச்சு வெட்டும்போது இன்னுமே நல்லா சூப்பராக இளகி வரும்.
அப்படியே இந்த செவில் கூடவே அந்த தலைப்பகுதியிலிருந்து இந்த மாதிரி வலிச்சு எடுத்திங்கன்னா எல்லாமே கழண்டு வந்துடும். அதனோட பூ, அதனோட குடல் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், வேஸ்ட் எல்லாமே வந்துருச்சு. இன்னுமே அதனோட வயிற்று பகுதியில் பலூன் மாதிரி ஒன்று இருக்கும், அதையுமே கழட்டி எடுத்துடலாம். கடைசியாக எல்லாமே எடுத்துட்டோம். ரொம்ப சூப்பராக கிளியர் ஆயிடுச்சு. இந்த மீனுக்குள்ளாடி மீன் முட்டை இருந்துச்சு. முட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் எடுத்துக்குவேன். விருப்பம் இல்லாதவங்க அந்த மீனோட முட்டை வேணாலும் நீக்கிக்கோங்க. மீனோட முட்டை தேவையில்லாதவங்க மீனோட முட்டையை நீக்கிடுங்க. அடுத்து நான் இந்த மீனை ரெண்டு துண்டுகளாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீனை ரொம்ப சூப்பராக வெட்டி எடுத்துக்கிட்டோம். இனி மீதி இருக்கக்கூடிய எல்லா மீனையுமே இந்த மாதிரி சுத்தம் பண்ணிடுங்க. கடைசியாக எல்லா மீனையும் சுத்தம் பண்ணதுக்கப்புறமா ஐந்து முறை நல்ல தண்ணியில் கழுவி எடுத்தீங்கனாலே ரொம்ப சூப்பராக மீன் சுத்தம் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி முட்டி மீன் வாங்கி சுத்தம் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.